பாஜகவை கண்டித்து பாளையில் இளைஞர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சண்டிகர் யூனியன் பிரதேசத்தில் நடந்த மாநகராட்சி தேர்தலில் இந்தியா கூட்டணி வேட்பாளர் வெற்றியை தேர்தல் ஆணையத்தின் துணையோடு 8 ஓட்டுகளை செல்லாத ஓட்டுகளாக அறிவித்தும் பாஜக வேட்பாளருக்கு சாதகமாக வெற்றியை அறிவித்ததையும் கண்டித்து ராகுல் காந்தியின் இந்திய ஒற்றுமை நீதி யாத்திரையை தடுக்கும் நோக்கத்தில் பீகார் மற்றும் அசாமில் வன்முறையை கட்டவிழ்த்த பாஜகவினரை கண்டித்தும் நெல்லை மாநகர் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பில் பாளை லூர்துநாதன் சிலை அருகில் இன்று காலை ஆர்ப்பாட்டம் நடந்தது. மாநகர் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரில்வான் தலைமை வகித்தார். பாளை சட்டமன்ற துணைத் தலைவர் ராஜகுரு, மாவட்ட துணைத் தலைவர் ஜான் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வடிவேல் குமரன் வரவேற்றார். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் MP SS Ramasubbu, முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் யோபு, நெல்லை மாவட்ட வக்கீல் பிரிவு தலைவர் மரிய குழந்தை, நெல்லை மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் பொறுப்பாளர் ஜார்ஜ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று பேசினர். இந்நிகழ்ச்சியில் வக்கீல் ராம்குமார், மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர்கள் அருள்ராஜ், மாரியப்பன், சிவன் பெருமாள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஜார்ஜ் அரோமல், இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர், Tirunelveli மாநகர இளைஞர் காங்கிரஸோட பொறுப்பாளராக இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாரத் ஜோடோ யாத்திரை வெற்றிகரமாக கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரை பண்ணிட்டு இப்போ வந்து மணிப்பூர்லேருந்து மகாராஷ்டிரா வரை பண்ணியிருக்கிறாங்க. ராகுல் காந்தி தலைவர் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் அவர்களுக்கு வந்து மக்கள் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலையும் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராவது உறுதி. இதனை அறிந்த பாரதிய ஜனதா கட்சியினரும் சரி, பிரதமர் மோடி அவர்களும் சரி, ராகுல் காந்தி செல்லும் இடமெல்லாம் அவர்களுக்கு நிறைய இடைஞ்சலை கொடுக்கிறார்கள். ஏன் காங்கிரஸுக்கு வாக்களிக்கணும்னு சங்கிகளாகிய பிஜேபியினரும் மற்றும் Tamil Nadu டில் உள்ள நாம் தமிழர் கட்சிகள் போன்ற பல கட்சிகள் கேட்கிறார்கள். நான் கேட்கிறேன், 1947 காங்கிரஸ் விடுதலை அடைந்த போது இங்கே ஒரு குண்டூசி வைக்கிறது கூட இங்கே வந்து ஒரு ஃபேக்ட்ரி கிடையாது. வெளிநாட்டில் இருந்து வேஷ்டி வரணும், பால் பொடி அமெரிக்காலேருந்து வரணும், என்ன வந்து ஐரோப்பாலேருந்து வரக்கூடிய நிலைமையில இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் பாரத பிரதமர் நேரு அவர்கள் என்னைக்கு பிரதமர் ஆனாரோ அன்னையில இருந்தால் இந்த இதுக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து ISRO, நம்ம சந்திராயன் சொல்லக்கூடிய ISRO கொண்டு வந்தது காங்கிரஸ், IIT கொண்டு வந்தது காங்கிரஸ், எய்ம்ஸை கொண்டு வந்தது காங்கிரஸ், DRDO கொண்டு வந்த காங்கிரஸ், NDA கொண்டு வந்தது காங்கிரஸ். இப்படி மக்களின் பல வளர்ச்சி திட்டங்கள் காங்கிரஸ் பாடுபட்டுகிறது. மோடியின் ஆட்சியானது இரண்டு பணக்காரர்களுக்கான ஆட்சி, அதானி அம்பானி போன்றவர்களுக்கான ஆட்சி. நீங்கள் பார்த்தீங்கன்னா பொது நிறுவனங்கள் அனைத்துமே தனியார் உடைமையாக்கப்படுகிறது. விமான நிலையங்கள் ஆனாலும் சரி, ரயில்வே நிலையங்கள் ஆனாலும் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா 5 விமான நிலையங்கள் அதானி பேரில் உள்ளது. இப்படி அனைத்துமே வந்து இன்னைக்கு வந்து தனியார் மயமாக்கப்படுகிறது. 98% வந்து ஏழை எளிய மக்கள்கள் இந்த இந்தியா நாட்டில் உள்ளார்கள். ஆனால் மோடியின் அரசாங்கமானது 2% பணக்காரர்களுக்காகவே இந்த மோடி கவர்மெண்ட் வந்து இந்த ஆட்சியை நடத்தியிருக்கிறார்கள். எனவே தான் கூறுகிறேன், காங்கிரஸ் ஆட்சிக்கு வர வேண்டும், தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வேண்டும் என்று கண்டித்து நாங்கள் இன்றைக்கு ஒரு போராட்டத்தை செய்துள்ளோம். நன்றி.
சார்பாக தம்பி லின்வான் அவர்கள் தலைமையில் நம்முடைய இன்சார்ஜ் சார்ஜ் அவர்கள், யோப் அவர்கள், அதுபோல் வடிவேல் அவர்கள், மரிய குழந்தை அவர்கள், இது போன்ற தலைவர்கள், மாரியப்பன், சிவன் பெருமாள் போன்ற கார்த்திக் போன்றவர்களெல்லாம் இதில் இணைந்து கொண்டிருக்கின்றோம். இது ஒரு முக்கியமான போராட்டம். என்ன போராட்டம் என்று சொன்னால், இதனால் முக்கியமான இது எதற்காக இந்த போராட்டம் என்பதை நான் விளக்க வேண்டும். ராஜீவ்காந்தி அவர்கள் பாரத் ஜோடோ யாத்திரையை முதலாவதாக கன்னியாகுமரியிலிருந்து தொடங்கினார்கள். அவர் அந்த யாத்திரையை முடித்துவிட்டு இப்பொழுது வடநாட்டிலிருந்து அஸ்ஸாம் பகுதியிலிருந்து தொடங்கியிருக்கின்றார், மணிப்பூரிலிருந்து. ஒவ்வொரு பகுதிகளிலுமே அவருக்கு ஒரு மாபெரும் வரவேற்பு மட்டுமல்ல, மக்கள் ஜனநாயக விரோதமான பிஜேபி அரசு இன்றைக்கு பணக்காரர்களுக்கு மட்டும் ஆட்சி நடத்துகின்ற இந்த ஆட்சியை ஓட்ட வேண்டும், மக்கள் மத்தியிலே பிரிவினை கூடாது, அனைத்து சமுதாயமும் ஒன்று என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கமானது அதனுடைய தலைவராக இருக்கின்ற ராகுல் காந்தி அவர்கள் எல்லோரையும் ஒன்று என்று சமமாக பார்க்கப்பட வேண்டும் என்பதற்காக மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வுக்காக இந்த பாத யாத்திரையை தொடங்கி இரண்டாவது முறையாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எந்த பகுதிக்கு சென்றாலும் அவர் பாத யாத்திரை செல்லும் பொழுது மக்கள் ஏராளமாக குவிகின்றார்கள். இதை பார்த்து பொறாமைப்படுகின்ற பிஜேபியானது தங்களுடைய சில ரவுடிகளை உள்ளே விட்டு இவருடைய பாத யாத்திரையை நடக்க விடாமல் தடுக்கின்றார்கள், பிரச்சனை செய்கின்றார்கள், பல்வேறு கல்லை தூக்கி வீசுகின்றார்கள், அதை கோடுகின்ற கூட்டத்திலே 10 பேர் வந்து நுழைந்து கொண்டு வம்பு பண்ணுகின்றார்கள். இது என்ன ஜனநாயகம்? இது என்ன நீதி? அவர் நீதிக்காக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் மத்தியிலே போராடுகின்ற எங்கள் தலைவர் மத்தியிலே இப்படி ஒரு பிரச்சனையை கிளப்புகின்றார்கள் என்பதனால்தான் அவர்களை கண்டித்து, இந்த பிஜேபியினுடைய வன்முறையை கண்டித்து ஒன்று. இரண்டாவதாக இப்பொழுது இந்தியாவே, ஏன் உலக நாடுகளே பார்த்தது, ஒரு மோசமான தேர்தல் சண்டிகரிலே நடந்தது. கார்ப்பரேஷன் தேர்தல் அங்கே 20 வாக்குகளை 20 மெம்பர்கள் கவுன்சிலர்ஸ் வந்து 20 பேர் இருக்கான். பிஜேபி கூட்டணியிலே 16 பேர் இருக்கின்றார்கள், காங்கிரஸிலே கூட்டணியிலே 20 பேர். கார்ப்பரேஷன் தேர்தலில் தேர்தல் நடத்தணும், அந்த கவுன்சிலரை வைத்து தேர்தல் நடத்துகின்றார்கள். அதற்கு ஒரு ரிட்டர்னிங் ஆஃபீஸர் போடுகின்றார்கள். பிஜேபியிலிருந்து ஒரு ஆளை போட்டு ரிட்டர்னிங் ஆஃபீஸரை அனுப்புகின்றான். தேர்தலில் 20 பேர் ஜெயிக்குமா, 16 பேர் ஜெயிப்பார்களா? 20 வாக்குகளும் போடுகின்றார்கள். அதிலே ஒரு 6 வாக்குகளை செல்லாதுங்கிறான். கவுன்சிலர் போடுற வாக்குகள் செல்லாது என்று சொல்லி 16 எடுத்தவனை வெற்றி பெறச் செய்து அவரை மேசையில் வேக வேகமாக கொண்டு அமரச் செய்கின்றார்கள். மற்ற ஓட்டெல்லாம் செல்லாதுன்னு சொல்லி கிழிச்சி எறிகிறான்னு சொன்னால் அந்த வாக்குகளை எல்லாத்தையும் அந்த வந்தவன் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் கொண்டு சுருட்டி கொண்டு ஓடுகின்றான். எந்த நாட்டிலும், இந்திய நாட்டிலே இப்படி ஒரு ஜனநாயகம் காங்கிரஸ் காலத்திலே என்றைக்காவது எங்காவது இருந்தது உண்டா? எவ்வளவு பெரிய மோசமான ஒரு சர்வாதிகாரத்தை ஜனநாயகத்தை கண்டிப்பதற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞர்கள் இன்றைக்கு இந்தியா முழுவதும் எழுந்திருப்பதைப் போல பாளையங்கோட்டையிலும் இந்த போராட்டத்தை செய்கின்றார்கள். மக்களுக்கு தெரிய வேண்டாமா இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு ஆட்சி? இதை யார் சொல்கின்றார்கள் என்றால், மக்கள் மத்தியிலே சில கட்சிகள் வாயை திறக்காவிட்டாலும் கூட நம்முடைய தலைமை நீதிபதியாக இருக்கின்ற மாண்புமிகு சந்திரசூட் அவர்கள் சொல்கின்றார்கள், ஜனநாயகம் அழிக்கப்பட்டு விட்டது. ஒரு கார்பரேஷனிலே அதிக வாக்குகள் பெற்றவன் ஜெயிக்காமல் குறைந்த வாக்குகள் பெற்றவன் ஜெயிக்கின்றானே என்று சொன்னால் இது ஜனநாயகத்தினுடைய படுகொலைக்கு போய்விட்டது, நாங்கள் விடமாட்டோம், கோர்ட்டு விடாது என்று சொல்லி அத்தனை வாக்குகளையும் கொண்டு வா, சரண்டர் பண்ணு என்று சொல்லி அந்த தேர்தலை நீங்கள் நடத்தினால் வெற்றி பெற்றாலும் அது செல்லாது என்று சொல்வதைப் போல அதை நிறுத்தி வைக்க சொல்லிவிட்டார். கோர்ட்டு தலையிடக்கூடிய அளவில் இன்றைக்கு மோடி அரசு இருக்கின்றது. இதில் மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களும் அப்படித்தான். இன்னைக்கு தம்பி சொன்னது மாதிரி அத்தனை டிபார்ட்மெண்ட்டுகளும் தனியார் மயமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நான் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் நேற்று ஊழியர்களுடைய மத்தியிலே பேச சென்றிருந்தேன். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டை கூட கைவைத்து விடுவார்களோ என்று. எத்தனை தொழிலாளர்கள் வேலை இழந்திருக்கின்றார்கள், எத்தனை டிபார்ட்மெண்ட். பிஎஸ்என்எல் என்னாச்சு? பிஎஸ்என்எல் வந்து அழித்து விட்டார்கள். பிஎஸ்என்எல் எவ்வளவு சொத்து இருக்கின்றது, எவ்வளவு வேலைக்காரர்கள், லட்சக்கணக்கான பேர் வேலை செய்கின்றார்கள். இன்றைக்கு வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தனியார் மயமாக்கப்பட்டு விட்டது. அதை போல ஒவ்வொன்றும் தனியார் மயமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ரயில்வே தனியார் மயமா, எல்ஐசியிலே கை வச்சிட்டாங்க. எல்லாத்தையும் எங்கெங்கெல்லாம் லாபம் இருக்கோ அத்தனையும் தனியாருக்கு வார்த்து கொடுக்கக்கூடிய அரசாக இன்றைக்கு மோடி அரசு இருந்து கொண்டிருக்கின்றது என்று சொன்னால், இந்த அரசை கண்டிக்கவில்லை என்று சொன்னால், இந்த அரசை கண்டிப்பதற்கு எங்களுடைய ராகுல் காந்தி போன்ற அற்புதமான தலைவன் உச்சி மீது வானிடிந்து வீழ்ந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்று சொல்லி அனைத்து பகுதிகளுக்கும் சென்று இன்றைக்கு மக்களை விழிப்புணர்வு தொடுவோமானால் இந்தியா கூட்டணி வெற்றி பெறும். நிச்சயமாக இந்தியா கூட்டணி இந்த நாட்டை ஆள வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி மக்களுக்கு வேண்டுகோளாக வைத்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.